நீங்கள் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறீங்களா, இல்லை புதுசாக ஒரு லேபில் லேப் டெக்னீஷியனாக ஜாபுக்கு ஜாயின் பண்ண போகிறீங்களா? ஸோ அப்போது உங்களுக்கு தேவையான வீடியோ தாங்க இது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லேபில் யூஸ் பண்ணுற வேக்யூடெய்னர் கண்டெய்னர்ஸ், அப்புறம் urine cul culture containers, routine containers, இதை பற்றின என்னென்ன கண்டெய்னர்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றின வீடியோ தாங்க இது. வாங்க என்னென்ன கண்டெய்னர் இருக்குது, அது என்னென்ன டெஸ்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கண்டெய்னராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்களும் அதை பார்த்து கற்றுக்கோங்க.
Can't fuck with me, when the bullets fly, I'm the last one to die.
First நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளூ கலர் கண்டெய்னர் தாங்க. ஏன் இது ப்ளூ கலர் கண்டெய்னர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கலர் கோடிங்க்கு தான். ப்ளூ கலர் அப்படின்னாலே சோடியம் சிட்ரேட்டை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. சோடியம் சிட்ரேட் அப்படின்னா என்னென்னா, இந்த கண்டெய்னருக்குள்ளே ஒரு ஆன்டிகோகுலண்ட் இருக்குது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் சிட்ரேட். அது எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னா த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜில் இந்த ஆன்டிகோகுலண்ட் இருக்குது. இதில் இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ எம்எல் வரைக்கும் நம்ம பிளட்டு போடலாம். இல்லைனா இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலர் மார்க்கிங் இருக்குங்க, அந்த மார்க்கிங் வரைக்கும் நீங்கள் பிளட் போடலாம். ஒன்ஸ் நீங்கள் வேக்யூடைனர் யூஸ் பண்ணுறீங்கன்னா வேக்யூடைனரில் இன்சர்ட் பண்ணும்போது இதில் ஒரு வேக்யூம் வந்து ப்ரெஷர் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ எம்எல்க்கான வேக்யூம் மட்டும்தான் இதில் ப்ரெஷர் செட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வேக்யூம் இன்சர்ட் பண்ணதும் பிளட்டு வந்து சக் பண்ணும்போது த்ரீ எம்எல் மட்டும்தாங்க இதில் சக் பண்ணி எடுக்கும். சக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிடலாம். இதில் ஒன்ஸ் பிளட் நீங்கள் போட்டுட்டீங்க த்ரீ எம்எல் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா இப்படி இன்வெர்ட் பொசிஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெர்டிக்கல் பொசிஷனில் வச்சிடணும். இதில் வந்து என்னென்ன இந்த டியூப்பில் எடுக்கிற டெஸ்ட்டெல்லாம் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரோத்ராம்பின் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபிடிடி அப்படின்னா என்னென்னா ஆக்டிவேட்டட் பார்ஷியல் த்ரோம்போபிளாஸ்டின் டைம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அப்புறம் ஃபைப்ரினோஜன், அப்புறம் எஃப்டிபி, டி டைமர், இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கெலாம் இந்த கண்டெய்னர்லேருந்து தான் நம்ம டெஸ்ட் எடுக்க போகிறோம். இதில் த்ரீ எம்எல் பிளட் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சென்ட்ரிஃபியூஜ், ஆஃப்டர் சென்ட்ரிஃபியூஜ் ஒரு three thousand five hundred R P M fifteen minutes நம்ம வச்சதுக்கப்புறம் ஆர்பி ஆர்பிசிஸ் தனியாகவும் மேலே பிளாஸ்மான்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ பார்ட் வந்து செப்பரேட் ஆகிட்டு நிற்கும். ஸோ அந்த பிளாஸ்மாவிலேருந்து நம்ம எடுத்து தான் பிடி, ஏபிடிடி, எஃப்டிபி, டி டைமர் இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டும் நம்ம ரன் பண்ண போகிறோம். சோடியம் சிட்ரேட் அப்படின்னாலே ப்ளூ கலர் கண்டெய்னர் தான் நமக்கு ஞாபகம் வரணும். இல்லை ப்ளூ கலர் கண்டெய்னர் அப்படின்னாலே சோடியம் சிட்ரேட் தான் நமக்கு ஞாபகம் வரணும். இது ஸ்டாண்டர்ட் கலர், எல்லா வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் இந்த கலர் தான் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா லேப்லேயும் இந்த கண்டெய்னர் ப்ளூ கலர்னாலே சோடியம் சிட்ரேட் தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கண்டெய்னர் என்ன நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ரெட் கலர் கண்டெய்னர் தாங்க. இந்த ரெட் கலர் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா கேப்லேருந்து எல்லாமே ரெட் கலராக இருக்குது. நம்மக்கிட்ட ரெட் கலர் கண்டெய்னர் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஒரு சில லேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கேப் போட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஜெல் வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஜெல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஜெல் டியூப்னு சொல்லுவாங்க, இல்லை எல்லோ டியூப்னு சொல்லுவாங்க. இந்த டியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிகோகுலண்ட் எதுவுமே இருக்காது. எம்டியான ஒரு டியூப் தான் இது. இதில் வந்து எதுவுமே இருக்காது, வேக்யூம் மட்டும் ப்ரெஷர் இருக்கும். ஃபோர் எம்எல்க்கான பிளட்டை வந்து நம்ம இதில் எடுக்கலாம். இதில் இந்த வேக்யூடைனரில் எடுக்க போகிறீங்கன்னா இந்த மார்க்கிங் இருக்குங்க. அந்த மார்க்கிங் வரைக்கும் எடுத்திங்கன்னா ஃபோர் எம்எல் பிளட்டு தான் சக் பண்ணும் வேக்யூம். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம எடுக்கிற பிளட்டு எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, மேஜராக பயோகெமிஸ்ட்ரி டெஸ்ட், அப்புறம் அந்த சீராலஜி டெஸ்ட், இது எல்லாத்துக்கும் இந்த சீரமில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன் இதை நம்ம வந்து சீரம் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஆன்டிகோகுலண்ட் போட்டு நம்ம ஆஃப்டர் சென்ட்ரிஃபியூஜுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்க வேண்டியது பிளாஸ்மா. இதில் ஆன்டிகோகுலண்ட் இல்லை, அதனால் இது வந்து நம்ம ஆஃப்டர் சென்ட்ரிஃபியூஜுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு எல்லோ பார்ட் வந்து நிற்கும், அந்த செப்பரேட் ஆகிட்டு நிற்கும். அந்த செப்பரேட் பார்ட் வந்து சீரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த சீரமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பயோகெமிஸ்டில் L F T, R F T, urea, creatinine, uric acid, calcium, phosphorus, vitamin D, vitamin B twelve, thyroid, reproductive hormone, இந்த மாதிரி இருக்கிற எல்லா சீராலஜி அண்ட் பயோகெமிஸ்ட்ரி டெஸ்ட்டஸ் எல்லாமே இந்த கண்டெய்னரில் தான், சீரமில் தான் நம்ம ரன் பண்ண போகிறோம். சரிங்களா? இது ஃபோர் எம்எல் பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிளாக் கலர் மார்க்கிங் இருக்கும். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா சீரம் கிளாட் ஆக்டிவேட்டர்னு நேம் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் கலர் ரெட் கலர். எங்கே நீங்கள் எந்த லேபில் வேலைக்கு போனாலும் இந்த ரெட் கலர் கண்டெய்னர் இருந்தாலே நீங்கள் சீரம் கண்டெய்னர்னு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கண்டெய்னர் என்னன்னு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கண்டெய்னர் தாங்க. இந்த க்ரீன் கலர் கண்டெய்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெப்பாரின். க்ரீன் அப்படின்னாலே ஹெப்பாரினை மட்டும்தான் மென்ஷன் பண்ணோம். எல்லா இடத்துலையுமே இது ஒரு ஸ்டாண்டர்ட் கலர் கண்டெய்னர். கேப்பும் க்ரீன், இதுவும் க்ரீனாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெப்பாரினில் ரெண்டு டைப் ஆஃப் ஹெப்பாரின் இருக்குது டியூப்பில். ஒன்று லித்தியம் ஹெப்பாரின், இன்னொன்று சோடியம் ஹெப்பாரின். நம்மக்கிட்ட லித்தியம் ஹெப்பாரின் கண்டெய்னர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த லித்தியம் ஹெப்பாரின் கண்டெய்னர் ஃபோர் எம்எல்கான பிளட்டை வந்து வேக்யூம் இதில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஒரு மார்க்கிங் இருக்கும். ஒன்று நம்ம சிரஞ்சில் எடுத்து நம்ம லோட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபோர் எம்எல் பிளட்டு நம்ம போடலாம். இல்லை நம்ம வேக்யூமில் எடுக்க போகிறோம்னா இந்த மார்க்கிங் வரைக்கும் சக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஆன்டிகோகுலண்ட் ஹெப்பாரின் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ட்ராப்ஸ் மாதிரி கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹெப்பாரின் ஆன்டிகோகுலண்ட். இந்த ஹெப்பாரின் ஆன்டிகோகுலண்டில் பிளட் மிக்ஸ் ஆனதுனால பிளாஸ்மா மட்டும்தான் செப்பரேட் ஆகும். இதில் வந்து சீரம் நமக்கு கிடைக்காது, ஏன்னா ஆன்டிகோகுலண்ட் இருக்குது. ஆன்டிகோகுலண்ட் போட்டு நமக்கு வந்து பிளட்டில் வந்து செப்பரேட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பிளாஸ்மா. வித்தவுட் ஆன்டிகோகுலண்ட்டை போட்டுட்டு நம்ம வித்தவுட் ஆன்டிகோகுலண்ட் பிளட்டை வந்து நம்ம சென்ட்ரிஃபியூஜ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஃபைனல் ப்ராடக்ட் கிடைக்குதுன்னா அது சீரம். ஓகேங்களா? இந்த ஹெப்பாரின் கண்டெய்னர் நம்ம என்னென்ன டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜராக கேரியோடைப்பிங் டெஸ்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு யூரியா அண்ட் கிரியாட்டினைன் அந்த டெஸ்ட்டு மட்டும் நம்ம இதில் போட்டுட்டு பிளாஸ்மா செப்பரேட் பண்ணிவிட்டு நம்ம பயோகெமிஸ்ட்ரி மிஷினில் ரன் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம வேறு என்ன கண்டெய்னர் இருக்குன்னு அதையும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் ஆர் வயலட் கலர், ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாவெண்டர் கலர் அப்படின்னாலே இடிடிஏவை தான் மென்ஷன் பண்ணோம், ஓகேங்களா? இடிடிஏ அப்படின்ற இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா இடிடிஏ அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ethylene diamine tetra acetic acid. இது வந்து ஆன்டிகோகுலண்ட். இதில் வந்து இந்த டியூப்பில் கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாட்டர் ட்ராப்ஸ் மாதிரி ஒரு ஆன்டிகோகுலண்ட் இருக்குது. அந்த ஆன்டிகோகுலண்ட் தான் இடிடிஏ. நம்மக்கிட்ட கே டூ இடிடிஏ கண்டெய்னர் தான் இருக்குது. ஒரு சில இடத்துல கே த்ரீ இடிடிஏ கண்டெய்னரும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட கே டூ இடிடிஏ தான் இருக்குது. இந்த கே டூ இடிடிஏல த்ரீ எம்எல்கான பிளட் வந்து கெப்பாசிட்டி நம்ம இதில் போர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மார்க்கிங் இருக்குது இல்லையா பிளாக் கலரில், அந்த மார்க்கிங் வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா த்ரீ எம்எல் தான் பிளட் எடுக்கும். பிளட் வந்து சக் பண்ணணும். இந்த கண்டெய்னர் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெமட்டாலஜி டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற complete blood count and complete hemogram, peripheral smear study, அப்புறம் பிளட் குரூப்பிங், இந்த மாதிரி வர எல்லா டெஸ்ட்டுக்கும் இந்த கண்டெய்னரில் நம்ம பிளட் எடுக்கலாம். இன்னொன்று அடிஷ்னலாக ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட்டுக்கு இந்த கண்டெய்னர் யூஸ் ஆகுதுங்க. அது என்ன கன் என்ன டெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பயோகெமிஸ்ட்ரியில் இருக்கிற H B A one C three month average sugar அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இடிடிஏ பிளட்டு தான் நமக்கு தேவைப்படும், சரிங்களா? இடிடிஏ பிளட்டை எடுத்துகிட்டு நம்ம லைஸ் பண்ணி அதில் அந்த ஆர்பிசிஸில் இருக்கிற ப்ரோட்டீனை மெஷர் பண்ணி அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பிஏஒன்சி வேல்யூவாக நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு ஒரே ஒரு ஹெச்பிஏஒன்சிக்கு மட்டும் இந்த கண்டெய்னரும் நமக்கு தேவைப்படுது. இன்னொன்று ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் அப்படின்னு ஒரு டெஸ்ட்டு சொல்லுவாங்க, அதுக்கும் இந்த இடிடிஏ கண்டெய்னர் தேவைப்படுது. அடுத்தது ஃபைனலாக நம்மக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இருக்குது. இது என்ன கண்டெய்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, இது வந்து சோடியம் ஃப்ளூரைடு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த சோடியம் ஃப்ளூரைடு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சுகர் தான். பிளட் குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, fasting blood glucose, post prandial blood glucose, random blood glucose, அந்த மாதிரி இந்த மூணு குளுக்கோஸ் டெஸ்ட்டுக்கு இந்த ஒரு கண்டெய்னர் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக குளுக்கோஸ் மட்டும் குளுக்கோ இப்போ நம்ம இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ எம்எல்லாக ஹோல் பிளட்டு நம்ம போட போகிறோம். இந்த ஹோல் பிளட் நம்ம போட்டதுக்கப்புறம் இதில் இருக்கிற சோடியம் ஃப்ளூரைடு ஆன்டிகோகுலண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டூ எம்எல்ல இருக்கிற ஆர்பிசிஸ் வந்து கிளைக்காலைசிஸ் அந்த ப்ராசஸ் ஆகாமல் அந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ணும். குளுக்கோஸ் வந்து எதுவும் வந்து எவாப்ரேட் ஆகாமல் இந்த செல்ஸில் இருக்கிற எனர்ஜி எதுவும் போகாமல் இருக்கிறத ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் சோடியம் ஃப்ளூரைடு. அதனால் குளுக்கோஸ்க்கு மட்டும் இந்த கண்டெய்னர் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் இந்த டூ எம்எல்ல இருக்கிற பிளட்டை வந்து குளுக்கோஸ் ஆக்சிடைஸ் ஆகாமல் ஸ்டாப் பண்ணுது இல்லையா, அந்த மெயின் ப்ராசஸ்க்கு தான் சோடியம் ஃப்ளூரைடு யூஸ் ஆகுது. இந்த ஆஷ் கலர் கண்டெய்னர் எங்கே போனாலும் நீங்கள் குளுக்கோஸ் கண்டெய்னர்னு நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். குளுக்கோஸ் அப்படின்னாலே ஆஷ் கலர் கண்டெய்னர் தான், அப்படி இல்லைன்னா சோடியம் ஃப்ளூரைட் கண்டெய்னர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணி இருக்குது. இது இது என்ன பேர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கல்ச்சர் கண்டெய்னர் இல்லை ஸ்டெரைல் கண்டெய்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது ஸ்டெரைல் கண்டெய்னர் அப்படின்னா இது கல்ச்சருக்கு எடுக்க போகிற முக்கியமாக கல்ச்சர் அப்படின்னாலே மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கா இல்லையா, க்ரோத் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணதுக்கு தான் கல்ச்சர். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை வந்து ஸ்டெரைலாக இருந்தால் தான் நம்ம கொடுக்க போகிற சாம்பிளில் என்ன மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். இல்லை இதுவே நம்ம அன்ஸ்டெரைலாக நம்ம எடுத்துகிட்டு இதில் கண்டெய்னரில் மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கா இல்லை நம்ம கொடுத்த சாம்பிளில் இருக்கான்னு நம்ம எப்படி மெஷர் பண்ண முடியும்? அதனால தான் இது கண்டெய்னர் ஸ்டெரைலாக இருக்குது. இந்த கண்டெய்னர் வந்து எதுக்குன்னா ஒன்லி கல்ச்சருக்கு மட்டும்தான். Urine culture, stool culture, fluid culture இந்த மாதிரி வர எல்லா கல்ச்சருக்கும் இந்த கண்டெய்னரில் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அடுத்தது நம்மக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அன்ஸ்டெரைல் கண்டெய்னர்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா யூரின் கம்ப்ளீட் எக்ஸாமினேஷன் ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டுக்கு இந்த கண்டெய்னரில் நம்ம யூரின் சாம்பிளை கலெக்ட் பண்ணி நம்ம டெஸ்ட்டு ரன் பண்ணுவோம். அதுக்காக மட்டும்தான் இந்த கண்டெய்னர். ஒன்று யூரின் கம்ப்ளீட் எக்ஸாமினேஷன், அப்படி இல்லைன்னா ஸ்டூல் ரொட்டீன் எக்ஸாமினேஷன் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்ட்டுக்கு இந்த கண்டெய்னரை நம்ம யூஸ். ஓகேங்களா? அந்த கம்ப்ளீட் யூரின் எக்ஸாமினேஷனுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு ஸ்வாப் ஸ்டிக் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெரைல் ஸ்வாப் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஸ்வாப் காட்டன் காட்டன் வந்து இதில் கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீல் பிரிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து பஸ் கல்ச்சர் எடுக்கிறோம், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு புண்டு இருக்குது, சின்னதாக காயம் இருக்குது, அந்த இடத்துல பஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு, அந்த பஸ்ஸில் ஏதாவது மைக்ரோ ஆர்கானிசம் க்ரோவாக இருக்கா இல்லையா அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பஸ் இந்த ஸ்வாப் ஸ்டிக். ஓகேங்களா? இந்த ஸ்வாபை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம்னா இமிடியேட்டாக எங்கே நமக்கு பஸ் ஃபார்ம் ஆகிருக்கோ அங்கே சின்னதாக ஒரு வைப் பண்ணிவிட்டு திரும்ப இதில் க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே வந்து ஒரு மைக்ரோபோர் வச்சு நம்ம டேப் பண்ணிடணும். டேப் பண்ணிவிட்டு நம்ம பேஷண்ட்டோட டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதை லேபுக்கு சென்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? இது கல்ச்சருக்கு மட்டும், பஸ் கல்ச்சர், வூண்டு கல்ச்சர் இந்த மாதிரி கல்ச்சருக்கு மட்டும் இந்த ஸ்வாபை நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது நம்மக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இருக்குங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளட் கல்ச்சர் கண்டெய்னர். இந்த பிளட் கல்ச்சர் கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து பேர் பிராத்துன்னு சொல்லுவாங்க. இது மேலே ஒரு லிக்விட் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஏரோபிக் கண்டெய்னர். நம்மக்கிட்ட ஏரோபிக் அண்ட் ஆன்ஏரோபிக்னு சொல்லிட்டு ரெண்டு கண்டெய்னர் இருக்குது. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இது ஏரோபிக் கண்டெய்னர். இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு எடுக்கக்கூடிய கண்டெய்னர். பீடியாட்ரிக்கு வேரியேஷன் வரும். பீடியாட்ரிக் கண்டெய்னர் இப்போது வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அடல்ட் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா ஏரோபிக்கில் ஃபைவ் எம்எல் பிளட் இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம், ஃபைவ் எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இதுவே பீடியாட்ரிக்னா த்ரீ எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். பீடியாட்ரிக்னு மென்ஷன் பண்ணி போட்டிருக்கோம். இதில் நம்ம வந்து ஃபைவ் எம்எல் பிளட் எடுத்துட்டோம் அப்படின்னா பேக்ட் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோமேட்டட் பைக் மைக்ரோபயாலஜி கல்ச்சருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மிஷினில் இந்த கண்டெய்னரில் பிளட்டை நம்ம போட்டுட்டு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு இப்படி இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் இருந்ததுன்னா நமக்கு வந்து அனலைஸ் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுக்கும். சரிங்களா? இதில் வந்து நம்ம எப்படி பிளட்டை நம்ம போடணும் அப்படின்னா, இங்கே மேலே வந்து ஒரு கேப் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஒன்ஸ் பிளட் கல்ச்சருக்கு வந்து பிளட் எடுத்துட்டோம் அப்படின்னா சிரஞ்சில் நம்ம போவிடான் வந்து ஒரு காட்டனில் எடுத்துகிட்டு இந்த கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இது மேலே போவிடான் வச்சு வைப் பண்ணிவிட்டு சிரஞ்சை நீடிலோடு இதில் புஷ் பண்ணிவிட்டு ஸ்லோவாக புஷ் பண்ணணும். பிளட்டை ஃபைவ் எம்எல் வந்து ஸ்லோவாக புஷ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெர்டிக்கல் பொசிஷனில் நம்ம இதை வச்சிடலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க இந்த கண்டெய்னர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மக்கிட்டே இருக்கிற எல்லா கண்டெய்னர்ஸை பற்றியும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இவ்வளோதாங்க நம்மக்கிட்ட லேபில் யூஸ் பண்ணுற கண்டெய்னர்ஸ். இதை வச்சு நீங்கள் இதுக்கப்புறம் என்னென்ன டெஸ்ட்டு நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத ஒரு ஐடியா உங்களுக்குள்ளேயே ஃபார்ம் ஆகிட்ருக்கோம் நான் நம்புகிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு பல வீடியோக்கள் வேணும், பல இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா Labzone three sixty YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுன்றதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மேலே புதிய வீடியோக்களை நான் அப்டேட் பண்ணுறேன். இது இன்னும் நம்ம லேபில் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கும் இல்லை புதுசாக ஒரு லேப் டெக்னீஷியன் படிக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.